வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் விஜயனுடைய கடைசி படமாக சொல்லப்பட்ட Vijay 69, thalapathy 69 சொல்லப்பட்ட அந்த படம் எச் வினோத்துடைய இயக்கத்துல உருவாக போறதாக அறிவிக்கப்பட்ட அந்த படத்தினுடைய அப்டேட்ஸ் வந்து 2 நாளா வந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே வந்து பாபி தியோல் நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பட தயாரிப்பு நிறுவனம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து பூஜா ஹெக்டே வந்து அவங்க நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு, ஏற்கனவே பூஜா ஹெக்டே தான் நடிக்க போறாங்கன்னு முன்னாடியே தகவல்லாம் வந்துருச்சு. ஆனால் அது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த பூஜா ஹெக்டேவும் விஜயும் ஏற்கனவே வந்து பீஸ்ட் படத்துல இணைந்து வந்து அவங்க நடிச்சிருக்காங்க, ஜோடியா நடிச்சிருக்காங்க. மீண்டும் அந்த ஜோடி மறுபடியும் வந்து இங்க ஜோடி சேர்றாங்க. அந்த பாட்டு, அந்த அந்த ஹபீபுல்லா அந்த சாங் வந்து பயங்கரமா வைரலான ஒரு பாடல். ரெண்டு பேரும் நல்ல டான்ஸ், அந்த டான்ஸ் வந்து எல்லா மக்கள்கிட்டயுமே ஈஸியா போய் ரீச் ஆச்சு. படம் வந்து ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் இந்த பாட்டு வந்து உலகம் முழுக்க பெரிய பரபரப்பையும் ஒரு பயங்கர வைரலான ஒரு பாட்டாகவும் இருந்துச்சு. விஜயினுடைய பாடல்கள்லேயே இந்த பாட்டும் தனித்துவமா அது வந்து பேசப்பட்டுச்சுன்னு வச்சுங்க. மீண்டும் அந்த ஜோடி சேர்ந்துருக்குன்னா நிச்சயமா பாடல் தனியாக பேசப்படுற அளவுக்கு இருக்கும். இந்த படத்துல வந்து அனிருத் இசை இருக்கிறதுனால அவர் அனிருத் எப்பவுமே வந்து பயங்கரமா ஆட்டம் போடுற அளவுக்கு வந்து பாடலை கொடுத்துருவார் இல்லையா? ஸோ அவர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் பாட்டை எப்படியாவது ஹிட் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இந்த படத்துலயும் அவருக்கு பாடல் முக்கியத்துவம் பெறும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த ஜோடி நல்லா டான்ஸ் ஆடுற ஜோடி இணைந்திருக்காங்க மறுபடியும். இந்த படத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்னன்னா, இப்போ 4ஆம் தேதி படத்துக்கு பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அப்புறம் உடனடியாக மறுநாள்ல இருந்தே ஷூட்டிங்கை வந்து ஒரு 2 வாரங்களுக்கு, அதாவது 15 நாட்களுக்கு சென்னையில தான் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. 5ஆம் தேதியிலிருந்து இந்த படப்பிடிப்பு சென்னையில நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புலாம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பூஜை போடுறதே ரகசியமா தான் பண்ண போறாங்க போல இருக்கு. இதுதான் பெருசா எல்லாருக்கும் சொல்லிட்டுலாம் பண்ண மாட்டாங்க. சைலண்டா அவங்கள வரையும் பண்ணிட்டு வந்து படத்தை வந்து தொடங்கிடுவாங்க. அதை சென்னையினுடைய ஈசிஆர் கிட்ட அந்த பனையூர் பக்கத்துல இருக்கிற அங்க வந்து ஒரு மிகப்பெரிய இடம் ஒன்று இருக்கு. அது கல்யாண மண்டபம்லாம் அதுக்குள்ள இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து ஆதித்யராம் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாருக்கு சொந்தமான மிகப்பெரிய இடத்துல தான் அதை செட் அமைக்கும் பணிகள், அங்க ஷூட்டிங்கான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் இந்த படப்பிடிப்பு தொடர்ந்து ஒரு 14 நாள் 15 நாளுக்கு நடத்துவதற்கு திட்டம் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து thalapathy 69, அதாவது Vijay 69ஓட நமக்கு கிடைத்த தகவல். இந்த படத்துல வந்து இன்னும் பல பேர் அதுக்குள்ள வரப்போறாங்க. தொடர்ந்து வந்து பல அறிவிப்புகள் வந்து அந்த KVN நிறுவனம் கொடுக்கும். இந்த படப்பிடிப்பை வந்து சரியா கரெக்டா பாத்தீங்கன்னா மழை காலத்துல தான் தொடங்குறாங்க. ஏன்னா வந்து நேற்று வந்து வானிலை ஆராய்ச்சியாளர்கள், வானிலை அந்த முன்னறிவிப்பு சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இந்த 3 மாநிலங்களிலும் அதிகப்படியான மழை பொழிவு இருக்கும். கடந்த ஆண்டை விட கிட்டத்தட்ட 111% கூடுதல் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். மிக மிக அதிகமான மழை, கனமழை இருக்கும். குறிப்பா சென்னை வட மாவட்டங்கள்ல, அதுவும் வடகிழக்கு அந்த பருவமழையினுடைய தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். 5ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒரு 5 நாளுக்கு கடுமையான மழை பொழிவு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதம் முழுக்க தான் வந்து மழை ஜாஸ்தியாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து மழை எச்சரிக்கையை கடுமையா கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி நள்ளிரவுல செம மழை பெஞ்சுது. இப்பவும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல வந்து மழை ஸ்டார்ட் ஆகி பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அது முழுமையாக அது தொடர்ச்சியான இந்த பருவமழையினுடைய தொடக்கம் வந்து 5ஆம் தேதியிலிருந்து தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப என்னடா சினிமா செய்தி சொல்லிட்டு இருக்கும்போது மழை செய்தியை பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இதுலயும் ஒரு விஷயம் இருக்குங்க. ஏன்னா வந்து நடிகர் விஜயினுடைய அந்த மாநாடு ஒரு பக்கம் வந்து சினிமா ஷூட்டிங் 5ஆம் தேதி தொடங்குறாரு, அதற்கான வேலைகள் நடக்குது, அது பரபரப்பா ஷூட்டிங் போவார்னு வச்சுங்களேன். இதுக்கு இடையிலேயே வந்து ஏற்கனவே கடந்த மாதம் 23ஆம் தேதி நடத்தலாம்னு திட்டமிட்டு அந்த பர்மிஷன் அரசுகிட்ட பர்மிஷன் வாங்கின அந்த மாநாட்டை நடத்த முடியல, கட்சியினுடைய முதல் மாநாட்டை. அது நாட்கள் குறைவா இருந்தது, அதனால பண்ண முடியலன்னு சொல்லி விக்கிரவாண்டியில இடம் தேர்வு பண்ணியும் அங்க அனுமதி கிடைத்தும் அவர்களால் அந்த மாநாட்டை அந்த நேரத்துல குறித்த நேரத்தில் நடத்த முடியாம போச்சு. இப்பவே அறிவிச்சிட்டாங்க, நாங்க 27ஆம் தேதி நடத்த போறோம்னு. அதை அறிவித்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதற்கான வேலைகளை அங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு மாநிலம் முழுக்கும் இருந்து ரசிகர்கள் அந்த தொண்டர்கள் எல்லாம் வருவதற்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து எந்தெந்த வாகனங்களை வரீங்க, நீங்க வாகனம் வர்ற வாகனத்துக்கான எல்லா ஆதார விஷயங்கள்லாம் வச்சுங்க, எங்கேயாவது உங்களை செக் பண்ணாங்கன்னா உங்களுக்கு லீகல் டீம் நாங்க செட் பண்ணி கொடுக்குறோம்னு ஒரு பக்கம் அது தனியா நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான வாகனங்களுடைய அந்த எண், அவங்களுடைய ஆர்சி புக்கு, அவங்களுடைய எல்லா ஆவணங்களையும் வந்து நகல்களை கேட்டுப்பட்டுட்டு இருக்காங்க அந்த கட்சியை சேர்ந்த தலைமையில இருக்கிறவங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையிலேயே வந்து ஊர் ஊரா போயிட்டு ஒரு பக்கம் அந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஊர் ஊரா போய் நீங்க எல்லாம் மாநாட்டுக்கு வாங்க, மாநாட்டை வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு. அப்படி போராட்டங்கள்லாம் அவருக்கு வந்து அவர் பேசுற பேச்சுக்களும் தப்பு தப்பா பேசியிருக்காங்க. நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். நீ வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, உனக்கு போனஸ் வந்து கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த வேலையை வேணாம் உதறி விட்டு மாநாட்டுக்கு வா, அதுதான் உனக்கான விஜய் தளபதி, அப்படி தளபதியினுடைய ரசிகன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா கைட் பண்ணிட்டு இருக்காருன்னு எல்லாரும் திட்டுறாங்க, நம்மளும் திட்டுறோம். அது விஜய் கவனத்துக்கும் போயிருக்கோம் நிச்சயமா. அது விஜய் வந்து ஒருவேளை தனியா கூட கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம், இல்ல போன்ல ஏதாவது சொல்லி சத்தம் போட்டிருக்கலாம், அது நமக்கு தெரியல. நிச்சயமா அவரு அதை வந்து கண்டிக்காம இருந்திருக்க மாட்டார். ஏன்னா பல பேரும் அந்த விஷயத்த அவர் கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருப்பாங்க. அது பெரிய ட்ரோல் ஆயிடுச்சு அவர் பேசுனது. அப்புறம் சில மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கும்பகோணம் மாவட்டத்துல ஒரு சகோதரி வந்து என் தம்பி உங்களால வீணா போயிட்டான், நாங்க நடுத்தருக்கு வந்துட்டோம், எங்க இடத்தெல்லாம் வித்து கட்சிக்கு வேலை பார்த்து கூட ரசிகர் மன்றத்துக்கு வேலை பார்த்து கூட எங்க தம்பிக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கலன்னு அவங்க சொன்ன விஷயம், அவர்களை வந்து கூண்டோட தூக்கிட்டு போய் ஒரு கண்ணாடி கூண்டுல அவங்க ஒரு அறையில அடைச்சது, இது எல்லாமே வீடியோவாக எல்லாம் வெளியில வந்துச்சு, வைரலான விஷயங்கள்லாம். இதெல்லாம் விஜய் கவனத்துக்கு போகாம இருந்திருக்காது. அப்ப கண்டிப்பா புஸ்ஸி ஆனந்த் கிட்ட அவர் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு விஷயத்தை விளக்கத்தை கேட்டிருப்பார். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பக்கம் அவரு ஊர் ஊரா போயிட்டு நீங்க மாநாட்டுக்கு வாங்க, மாநாட்டுக்கு வாங்க, குடும்பமா நீங்க எல்லாம் வாங்க, நான் வந்து நேர்ல விஜயே வந்து கூப்பிட்ட மாதிரி நான் வந்து உங்களை கூப்பிடுறேன், அவரால் வர முடியல நான் வந்திருக்கேன், நீங்க வாங்க வாங்கன்னு ஒரு பக்கம் கூப்பிட்டுக்கிட்டு அவர் பரபரப்பா அந்த வேலையில செஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டுகள் பணியில வந்து அங்க வந்து ஏற்கனவே அவங்க 23 மாநாடு நடத்தலாம்னு சொன்னப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, 5000 மாற்றுத்திறனாளிக்கு நாங்க நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்க போறோம்லாம் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஒரு 55,000 பேர் 50,000 பேர் வருவாங்க, ஒரு 5,000 பேர் வந்து மாற்றுத்திறனாளி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா ஒரு மாவட்டத்துக்கு குறைந்த பட்சம் நீங்க வந்து இவ்வளவு பேர் வரணும்னு கணக்கு போட்டா கூட இவர்கள் சில லட்சம் பேரையாவது அங்க திரட்டுவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அங்க லட்சம் பேர்லாம் திரள முடியுமான்னு தெரியல. ஏன்னா அது வந்து நெடுஞ்சாலை ஒட்டி இருக்கிற சாலை. சாதாரணமா ஒரு சின்ன கூட்டம் வந்தாலே அந்த நெடுஞ்சாலை பிளாக் ஆயிடும். ஒரு 2 தினங்கள்ல மாநாடு 27னா 31ஆம் தேதி தீபாவளி, ஒரு 2-3 நாள்ல மிகப்பெரிய பண்டிகை, எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை இருக்கு. அது தேசிய நெடுஞ்சாலைன்றதுனால அங்க வந்து விக்கிரவாண்டியினுடைய அந்த முக்கியமான டோல்கேட் இருக்கு. அப்புறம் வந்து அங்க வந்து ஜங்ஷன் இருக்கு. இது எல்லாமே வந்து பயங்கரமா போக்குவரத்து நெரிசல்ல கடுமையான பாதிப்பு இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு பக்கம். ஆனா அரசியல் மாநாடுன்னு போட்டா இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும்னு வச்சுங்களேன். அதெல்லாம் அதுக்காகலாம் மாநாடு போடாமலாம் இருக்க முடியாது. இதை நம்ம பெரிய குற்றச்சாட்டாவும் சொல்ல முடியாது. யார் மாநாடு போட்டாலும், திமுக மாநாடு போட்டாலும், அதிமுக மாநாடு போட்டாலும், சீமான் மாநாடு போட்டாலும், ஏற்கனவே விஜயகாந்த் ஒரு முறை உளுந்தூர்பேட்டையில மாநாடு போடும்போது 9 மணி நேரம் வந்து அந்த போக்குவரத்து அந்த உளுந்தூர்பேட்டை சாலையில பிரேக் ஆயிடுச்சு, தடைப்பட்டு காலையில போக வேண்டியவங்க மறுநாள் ஈவினிங் வரைக்கும் அங்க தடுமாறி தடுமாறி 9 மணி நேரம் பிளாக் ஆனா என்ன ஆகும்? ஊர்ந்து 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 வாகனங்கள் போய் சேர்றதுக்குள்ள விடிஞ்சே போச்சு வச்சுங்களேன். அந்த மாதிரி இடைஞ்சல்களை அன்னைக்கு சந்திச்சு தான் ஆகணும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த மழை எச்சரிக்கை அப்படின்றத எதை கவனிக்கிறாரோ இல்லையோ விஜய் இதை கவனிக்காமல் இருக்க மாட்டார். நிச்சயமா இது குறித்து அவர் வந்து ஆலோசனை பண்ணியிருப்பாரு டெஃபினட்டா. இல்லைன்னா ஆலோசனை பண்ணுவது அவருக்கு சால சிறந்ததா இருக்கும். ஏன்னா எந்தெந்த ஊர்கள்ல இருந்து வருவாங்க, தமிழ்நாட்டினுடைய பல சின்ன கிராமங்கள்ல இருந்து பல நகரங்கள்ல இருந்து வேன் பிடிச்சி பஸ் பிடிச்சி கார் பிடிச்சி அவங்க வந்து இங்க சேரும்போது இங்க சரியான இடவசதி, தங்கும் இட வசதியோ இல்லைங்க சரியான வந்து அவங்க வந்து இப்ப நீங்க வந்து மழையே இல்லைன்னு வச்சுங்களேன், மழை இல்லை, நல்ல வந்து தரை வந்து நல்லா காஞ்சிருக்குன்னா அங்கேயே ஒரு டவலை விரிச்சு போட்டு ஒரு போற பெட்ஷீட் விரிச்சு போட்டு தொண்டர்கள் படுத்து தூங்கிடுவாங்க. பல மாநாடுகளை நான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி நான் நிறைய மாநாடுகள் போயிருக்கேன். மாநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாநாடு திடல்லே படுத்து தூங்கிடுவாங்க. மீட்டிங் முடிஞ்ச பிறகு மறுநாள் அவங்க பொறுமையா எந்திரிச்சு கிளம்பி போவாங்க. ஒருவேளை இப்ப நீங்க 5ஆம் தேதி தொடங்குற மழை வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதம் முழுக்க பெஞ்சதுனாலும் கஷ்டம், இல்ல விட்டு விட்டு பெஞ்சாலும் கஷ்டம். இவங்க மாநாடு அன்னைக்கு மழை இல்லாம இருந்தா கூட மாநாடுக்கு முந்தைய தினமோ இல்ல அது 2-3 நாளைக்கு முன்னாடி, ஏன்னா பொட்டல் வெளி நான் நேர்லயே போயிருக்கேன், நம்ம சேனல்லேயே அது வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த ஸ்பெஷலா அங்க போய் மாநாட்டுக்கான தேதி அறிவிச்ச சில நாட்கள்லயே நான் அங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த அந்த இடம் எப்படி இருக்கு, அங்க என்ன பாதுகாப்பு விஷயங்கள் இவங்க வந்து பண்ண வேண்டியிருக்கு, அங்க தரை கிணறுகள்லாம் எந்த ஆபத்தான நிலையில இருக்குன்னு தெளிவாகவே நம்ம வந்து வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதை வேணா நான் வந்து இந்த வீடியோனுடைய கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வேணா திரும்பி கூட அந்த இடத்த நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல ஒரு சில தனங்களுக்கு முன்னாடி வந்து மழை, அதிகப்படியான மழை பொழிஞ்சாலும் அந்த இடத்த காய வைக்கிறதோ அந்த இடம் ட்ரை ஆகிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. அது வந்து விவசாய நிலம். பெரும்பாலும் விவசாய நிலம் வந்து உடனடியாக மண் வந்து அந்த தண்ணீரை உறிஞ்சும் தன்மை இருக்காது, அது தேங்கி தான் நிற்கும், அது சகதியாக மாறிடும். இப்போ சகதியாக மாறிடுச்சுன்னா அது பெரும் சிக்கலை தான் ஏற்படுத்தும், தர்ம சங்கடத்தையும் சில நேரங்களில் அது ஆபத்தான ஒரு விஷயமாகவும் மாறிடும். ஸோ அந்த மாதிரியான இடர்பாடுகளும் அந்த இடத்துல இருக்கு. ஸோ இதெல்லாம் அவர் வந்து கருத்துல கொண்டு மாநாட்டை 27ஆம் தேதியே நடத்தணுமா, இல்ல வந்து நம்ம ஜனவரி பொங்கலுக்கு மேல தை பிறந்த பிறகு வழி பிறகட்டும்னு சொல்லி மாறுவாரா அப்படின்றதெல்லாம் விஜயினுடைய எண்ண ஓட்டம் தான், நாம முடிவு பண்ண முடியாது. ஆனால் இப்படி ஒரு டாக்கும் இப்போ வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்னன்னா இதுக்கு முழுக்க முழுக்க மழை தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அரசியல் அழுத்தமோ இல்லை வேற இப்போ உடனே இந்த மாநாடு மாற்றம் இல்லை அவர் யோசிக்கிறாருன்னு சொன்ன உடனே பாத்தீங்களா இந்த வந்து அரசாங்கம் வந்து நெருக்கடி கொடுக்குது, பிரச்சனை கொடுக்குது, அப்படி கொடுக்குதுன்னு ஒரு பக்கம் கிளம்புவாங்க. இது எதுவுமே கிடையாதுங்க. இயற்கையினுடைய பிரச்சனைகளுக்கு எந்த அரசாங்கமும் குறுக்கணிக்க முடியாது. இப்போ கடுமையான மழை பொழிவு, காற்று அதிகமாக வீசிச்சு, நல்ல கடும் மழை, புயல், சூறாவளிலாம் வந்துச்சுன்னா அப்போ இவங்க ஓப்பன் ஏர்ல போடும்போது அந்த வருகிற தொண்டர்களுக்கு யார் பாதுகாப்பா இருக்கிறது? விஜய்க்கு தானே அது பெரிய தேவையில்லாத சர்ச்சை ஏற்படுத்திடும். அதனால அவர் இதை கவனத்துல எடுப்பாரானா எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவருக்கு அந்த இவர் ரொம்ப ஜோசியத்தை நம்புறாருன்றாங்க, பட் அது ரொம்ப ஆபத்து. எல்லா நேரங்களும் நீங்க ஜோசியத்தை நம்ப வேணாம்லாம் சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா உங்களுக்கு அது நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கை அடுத்தவர்களுக்கு இடையூறாக மாறக்கூடாத லெவலுக்கு நீங்க அதை பார்த்துக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா வந்து இந்த மாநாடுன்றது பீஸ்ஃபுல்லா முதல் மாநாடு, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து முதல் மாநாட்டுல உங்களுடைய செயல், உங்களுடைய அந்த பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கூட்டம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அங்க வரக்கூடிய ஜனத்தொகையினுடைய அந்த தீவிரம், இதெல்லாம் பார்த்துதான் உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்றத மற்ற அரசியல் கட்சிகள் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களை எல்லாரும் கவனிச்சுட்டே இருக்காங்க, விஜய் என்ன பண்ண போறாரு, விஜயகாந்த் இல்லாத ஒரு வெற்றிடம் ஒன்று உருவாயிருக்கு திரையுலகத்துல இருந்து, ஸோ அங்க இவர் என்ன பண்ண போறாரு மீண்டும். ஏன்னா அந்த ரசிகர்கள்லாம் வந்து அவங்களுக்கு இப்ப வந்து ஒரு இன்னும் பெட்டரான ஆட்கள் கிடைச்சா போலான்னு யோசிக்கிற மாதிரியான நபர்களும் அங்க இருப்பாங்க. அப்போ உங்க செயல்பாடுகளுக்கு ஒருவேளை அவரை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால நிறைய மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கவனத்துல கொண்டால் மாநாடு 27 மாநாடு நடத்துவது அப்படின்றது உகந்ததாக தோணலை. பட் நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க, இல்ல விஜய் என்ன முடிவு எடுக்க போறாரு அந்த, ஏன்னா நம்மளே இவ்வளவு யோசிக்கிறோம்ல, நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளரா இருக்கோம், நாம வந்து தொடர்ந்து நிறைய விஷயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த ஆண்டினுடைய பருவமழையை கவனிச்சிருக்கோம். பருவமழையில எவ்வளவு தூரம் சென்னை தத்தளிச்சது, வட மாவட்டங்கள் எவ்வளவு தூரம் தண்ணியில தத்தளிச்சது, எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை இந்த ஆண்டு இப்பெல்லாம் சமீபத்தில், அதாவது ஆஃப்டர் சுனாமி சுனாமி வந்த பிறகு எல்லாமே இயற்கை மாற்றங்களை சந்திச்சுட்டே இருக்கு, நிறைய மாறிக்கிட்டே இருக்கு. கடல்ல பெய்ய வேண்டிய மழைலாம் நிலத்துல பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நிலத்துல பெய்ய வேண்டிய மழை கடல்ல பெஞ்சிட்டு இருக்கு. வரலாறு காணாத மழை அப்படின்னு நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர்லயும் இந்த மாதிரி மழை காலங்கள்லயும் வந்து கடும் சேதத்தை ஏற்படுத்துற அளவுக்கு மழை பொழிவு ஜாஸ்தியா இருக்கு. ஏகப்பட்ட இடங்கள்ல வீடுகளுக்குள்ள தண்ணி போயிடுது. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. இப்ப மழை நீர் வடிகால் நாங்க பண்றோம்ட்டு திமுக அரசாங்கம் பல இடங்கள்ல பள்ளம் தோண்டி வச்சுக்கிட்டே இருக்கு. சமீபத்துல கூட பாருங்க, அசோக் நகர் கிட்ட, சென்னை அசோக் நகர் கிட்ட மழை நீர் வடிகால்ல வந்து தவறுதலா ஒருத்தர் விழுந்து செத்தே போயிட்டார். மிக மோசமான ஒரு பரிதாபமான சூழ்நிலையை அங்க நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால இப்போ கண்ணு கட்டிய தூரம் வந்து பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மழைக்கு முன்னாடி அந்த ஆபத்தான விஷயங்களெல்லாம் நம்ம முடிப்பாங்களான்னா அது கஷ்டம். ஏன்னா இப்போ நிறைய இடங்கள்ல தோண்டி போட்ட மாதிரியே இருக்கு. அந்த எடுத்த கான்ட்ராக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னு தெரியல. அது நிறைய பிரச்சனைகளை சந்திக்குது சென்னை மாநகரம். தண்ணியில கண்டிப்பா தத்தளிக்கும். இது வந்து அரசினுடைய கவனத்தை வந்து கண்டிப்பா ஈர்க்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு சும்மாவே வெறும் வாயை மின்னுட்டு இருக்கணும், அவல் கிடைச்ச மாதிரி ஆயிடும். அவங்க போட்டு அடி அடின்னு வெளுப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி மழையை கவனிக்காமல் அரசியல் கட்சிகள் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி நாட்கள்ல எந்த அரசியல் கட்சியும் கூட போட மாட்டாங்க. அதனாலதான் ஒரு பதட்டமும் ஒரு தயக்கமும், இது ஏன் இப்படி போய் தேவையில்லாம ஒரு மாற்றாரு அப்படின்ற ஒரு ஆதங்கமும் தான் இதை சொல்வதற்கு நோக்கமா இருக்க தவிர மற்றபடி வேற ஒன்றும் கிடையாதுங்க. ரெண்டாவது வந்து நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அரசியல் கட்சிகள் மாநாடுகள் வந்து இந்த மாதிரி மழை காலங்கள்ல ஓப்பன்ல பண்ணவே மாட்டாங்க, பண்ணதே கிடையாது. ஏன்னா செலவு சும்மா கிடையாதுங்க. ஒரு முறை இப்ப நீங்க அதுக்கான செலவுகள் அங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த செலவுகளை திருப்பி பண்ண முடியாது. ஒன்ஸ் போட்டா போட்டது தான். இப்ப கடல்ல போய் பெருங்காயத்தை கரைக்கிற மாதிரி தான், வாசனை வருமானம் வரவே வராது. அவ்வளவுதான், ஒன்ஸ் முடிஞ்சதுன்னா முடிஞ்சுது. இப்ப இதற்கு பண்ணணும்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணணும். அந்த பல கோடி ரூபாய் செலவு பண்ணும்போது அது ப்ராப்பரா கரெக்டா போய் அதை செலவு பண்ணி அதை செலவு பண்ணதனுடைய நோக்கம் நிறைவேறினால் அவருக்கு வந்து மகிழ்ச்சி, அந்த தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அவருடைய அரசியலுடைய வேகம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் சினிமா, அது இதுதான் கடைசி படம்ன்றதுனால அது முழுக்க முழுக்க அரசியல் படம்னு வேற வந்து தகவல்கள்லாம் வருது. அதுல நிறைய அரசியல் கருத்துக்கள் பேசுவாருன்னா சொல்றாங்க. ஸோ அது தனி ட்ராக் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையிலேயே வந்து இந்த மாநாட்டு விஷயத்துல மழை காலம் அப்படின்றத கண்டிப்பாக விஜய் கவனத்துல எடுக்கணும், எடுக்கணும், எடுக்கணும். அது எடுத்தாதான் இவருக்கு அரசியல் விஷயம். ஏன்னா இப்ப இவங்க இந்த புசியானந்த மாதிரி ஆளெல்லாம் கூட வச்சுக்கிட்டாருன்னா ரொம்ப கஷ்டங்க. எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி நபர் வச்சுட்டு இவர் எப்படி வந்து அரசியல் நடத்த போறாரு? ஏன்னா ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்காரு. இவர் செய்ய வேண்டிய வேலை என்னமோ அதை விட்டுறாரு. இவரு மாநிலத்துடைய பொதுச் செயலாளர். அவர் அங்க சென்னையில தலைமை அலுவலகத்துல உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் வேலை சொல்லணும். ஏப்பா நீ போய் அதை பார்த்துட்டு வா, நீ போய் இதை பார்த்துட்டு வா, நீ இதை நடத்திட்டு வா, நீங்க இந்த மாநாடு போடுங்க, உங்களுடைய மாவட்டத்துல இந்த கூட்டத்தை நீங்க போடுங்க, இதை சொல்லுங்க அதை சொல்லுங்கன்னா அவர் வந்து கமாண்டிங்ல உட்கார்ந்துன்னு கண் பார்வையிலே எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு நபராக மாற வேண்டியவர் கும்பல் கும்பலா மக்களை கூட்டி வச்சுக்கிறாரு. இவரே சின்ன பையன் மாதிரி மைக்கு பிடிச்சிக்கிட்டு பக்கத்துல நெருக்கி தள்ளுறாங்க. சில வீடியோ எல்லாம் பார்த்தேன், அவர் கையை பிடிச்சி இழுக்கிறான் ஒருத்தன்.
பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஒழுங்கு அங்க இருக்கு? ஒரு இப்பவே இந்த லட்சணத்துல இருந்தா இன்னும் பிற்காலத்துல இவங்க அரசியல் கட்சியாக மாறும்போது ரசிகர்கள் இன்னும் ரசிகராகவே இருக்கான், இன்னும் அரசியல் தொண்டராக மாறவே இல்லை. தொண்டர்களா மாறும்போது ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுங்கு, அது ஒரு கட்டுப்பாடு அப்படிலாம் வரணும். அதெல்லாம் வந்தாதான் அந்த கூட்டம். தலைமையில இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா அவர் பேசுறதை கேட்கணும்னா அமைதியா கேட்கணும். அவர் சொல்லும் போது அது சொல்ற கருத்து தப்பா இருந்ததுன்னா தப்புங்க நீங்க பேசுறதுன்னு சொல்லணும். நீங்க அதெல்லாம் சொன்னாதான் இந்த கட்சி வளரும். நீ எல்லா சொன்னதுக்கும் கூட்டம் கூச்சல் போட்டா, தப்பு தப்பான விஷயம் சொன்னா கூட கூச்சல் போட்டா, தளபதியை பிரைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பா தூக்கி வச்சு பேசி அதனால தப்பான விஷயத்தை கைட் பண்ணாருன்னா இன்னைக்கு பாருங்க மொத்தமா ட்ரோல் ஆயிட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த். அப்ப இவர மாதிரியான நபர்களை வச்சுக்கிட்டு இருந்தா இந்த கட்சி எப்படி வளரும், எப்படி விளங்கும்னு தான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், நமக்கும் அந்த சந்தேகம் தாங்க இருக்கு. அதனால நமக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னா, மழை காலத்துல ஷூட்டிங் நடத்துறது ஈஸி. ஏன்னா அரங்குக்குள்ள நடத்தினா என்ன வெளியில மழை பெஞ்சாலும் அவங்களுக்கு கவலை இல்லை, அழகா ஷூட்டிங் பண்ண போறாங்க. அங்க வெளியில வர சத்தமும் அவங்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படுத்தாது. எடுத்து முடிச்சுட்டு அவங்க எடிட்டிங்ல டப்பிங்ல அந்த வேலையை பார்த்துப்பாங்க. ஆனா வெளி இடங்கள்ல ஷூட்டிங் பண்ணாதான் ஆபத்து. வெளி இடங்கள்ல ஷூட்டிங் பண்ணா அவங்களுக்கு செலவு வந்து வீணா போயிடும், அந்த ஷூட்டிங் நடத்த முடியாது. ஆனா இவங்க அரங்குக்குள்ளதான் பண்றது திட்டமிடுறாங்க. அதனால ஷூட்டிங் தப்பு இல்லை. அவருடைய 69 thalapathy 69ஓ இல்ல Vijay 69ஓ பேரிடப்படாத அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து மழைக்காலத்துல நடந்தாலும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அதுவே கட்சி TVK மாநாடாக, ஃபர்ஸ்ட் மாநாடாக வெளியிடத்துல நடந்தால் ஆபத்து, சிக்கல், பிரச்சனை. இதை அவர் விஜய் கவனத்திற்கு இத்தனை நேரம் நிறைய பேர் கொண்டு போயிருப்பாங்க. தமிழ்நாடு வெதர்மேனும் நிறைய வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. கடந்த காலங்களை விட அதிக மழை பொழிவு இருக்குன்ற ஒரு பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்துறாங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது, இனி வரும் காலங்கள்ல இந்த நாட்கள்ல எப்படி இதை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க, இல்ல அடம் பிடிச்சி நான் பண்ணியே தீருவேன்னு சொல்லி எதுவும் சொதப்பலா பாரிடுமா? நிச்சயமா இந்த மாநாடு வந்து மழையில நடந்தால் பெரிய சொதப்பலா இருக்கும். எதிர்பார்த்த ஒரு பெரிய ரிசல்ட் வந்து நிச்சயமா விஜய் கிடைக்காதுங்க. இப்ப வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய அரசியலினுடைய அந்த பார்வைன்றது எல்லார்கிட்டையும் கலவையான விமர்சனத்தை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு தான் அவருக்கான மிகப்பெரிய என்ட்ரிய, பொலிட்டிக்கல் என்ட்ரியினுடைய ஒரு பிளாஸ்ட் இந்த மாநாடு தான் அவருக்கு கொடுக்கும். ஆனா அந்த மாநாட்டை கரெக்டா நடத்தணும். மாநாட்டினுடைய கொள்கைகளை கரெக்டா அவர் சொல்லணும். இவர் என்ன கொள்கை, யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு, இல்ல யாருக்காக அரசியல் பண்ண போறாரு, இந்த மக்களுக்கு இருக்கிற கட்சிகளை விட விஜயினுடைய மக்கள் அந்த இந்த கட்சி இருக்குல்ல தமிழக வெற்றி கழகம், என்ன மாறுபட்ட விஷயத்த சொல்ல போது, மாற்று சக்தியாக மாறுவதற்கு இவர் என்ன திட்டங்களை வச்சிருக்காருன்றதெல்லாம் இவர் சொல்லுகிற நாள் தான் அந்த நாள், அக்டோபர் 27. அப்ப அந்த நாளை எவ்வளவு தெளிவாக பிளான் பண்ணணும், எவ்வளவு வந்து ஒரு ஃப்ரீயா நடக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கணும். அங்க மழை நெருக்கடி, ஏற்கனவே முந்தா நாள் பெஞ்ச மழை, அன்னைக்கே பெய்கிற மழை இல்ல கடுமையான வந்து புயல் சூறாவளி அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்துருச்சுன்னா திட்டமிட்ட அனைத்தும் விஜய்க்கு வந்து வீணா போயிடும். ஏற்கனவே ஒரு முறை தள்ளி போயிடுச்சு. மீண்டும் இதை வந்து கவனத்துல கொள்ளாமே அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டது வந்து இருக்கு. யார் இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்குறாங்கன்னு தெரியலங்க. ஆனா ஏற்கனவே நமக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த கடலூர்ல ஒரு ஜோசியர் இருக்கார், அவர் கொடுக்குற ஐடியாக்கள் தான் சொல்லிட்டு சொதப்பலான ஐடியாவே தான் இருக்கு. பார்க்கலாம். ஷூட்டிங் சினிமா மாதிரியே அரசியலையும் அவர் நினைச்சாருன்னா ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்ண போறார் விஜய், என்ன நடக்க போகிறது? மாநாடு வந்து தள்ளி போகுமா, இல்ல அதே தினத்துல அடமெண்டா நடக்குமா? இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி இயற்கை இவர்களுக்கு சாதகமாக அமையுமா, மழை கிழை இல்லாம சாதகமா அமையுமா? பொறுத்திருந்து அந்த நாளை நம்ம பார்க்கும்போது தான் தெரிய வரும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.